ராமநாமாவில் உன்னை கரைத்திடு, ராம நாமாவில் உன்னை கரைத்திடு. அமைதியும் ஆனந்தமும் உன்னுள் உணர்ந்திடு, அமைதியும் ஆனந்தமும் உன்னுள் உணர்ந்திடு. ராமநாமாவில் உன்னை கரைத்திடு. மானுடம் கடைத்தேர மானுடம் கடைத்தேர மனதில் இருத்திடு, மானுடம் கடைத்தேர மனதில் இருத்திடு. அகத்திலும் புறத்திலும் ராமனை துதித்திடு, அகத்திலும் புறத்திலும் ராமனை துதித்திடு. ராம நாமாவில் உன்னை கரைத்திடு, அமைதியும் ஆனந்தமும் உன்னுள் உணர்ந்திடு, அமைதியும் ஆனந்தமும் உன்னுள் உணர்ந்திடு. தியாகராஜர் உன்னை மூச்சில் நிறைத்தார், தியாகராஜர் உன்னை மூச்சில் நிறைத்தார். அனுமனோ உன்னை மனச்சிறையில் அடைத்தார், அனுமனோ உன்னை மனச்சிறையில் அடைத்தார். கம்பன் உனக்கு, கம்பன் உனக்கு காவியம் படைத்தார், கம்பன் உனக்கு காவியம் படைத்தார். நானோ நாமம் சொல்லி பாமாலை படைத்தேன், நானோ நாமம் சொல்லி பாமாலை படைத்தேன். ராமா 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 ராமநாமம் சொல்லி பாமாலை படைத்தேன். தாரக மந்திரம் நாருசிக்கும் அசை போட்டால் நம் வாயினிக்கும், தாரக மந்திரம் நாருசிக்கும் அசை போட்டால் நம் வாயினிக்கும். கேட்க கேட்க செவி குளிரும் ராம நினைவே நிம்மதி தந்திடும், கேட்க கேட்க செவி குளிரும் ராம நினைவே நிம்மதி தந்திடும். ராமநாமாவில் உன்னை கரைத்திடு, ராமநாமாவில் உன்னை கரைத்திடு. அமைதியும் ஆனந்தமும் உன்னுள் உணர்ந்திடு. அமைதியும் ஆனந்தமும் உன்னுள் உணர்ந்திடு. ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம்.